நல்லா மணக்க மணக்க vathakulambu எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் எப்போவும் vathakulambu பட்சாரோட ரெசிபி படி தான் செய்வேன். ஸோ அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு லேசாக அந்த பொன்னிறம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். இந்த ரெசிபி ஃபுல் அண்ட் ஃபுல் பட்சாரோடது தான். இதுக்கான கிரெடிட் கண்டிப்பாக நான் அவருக்கு தான் கொடுப்பேன். இதோடவே ஒரு ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் முழு தனியா. இதோடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஏழு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் பச்சரிசி. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கணும். இந்த ஒவ்வொரு பொருளும் பொறுமையாக சேர்த்து வறுத்து அரைக்கும் போது தான் vathakulambu ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேர்த்த எல்லா பொருளும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை வேற ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கிறேன். இப்போது அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். வத்த குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். எண்ணெய் சூடானதும் பதினஞ்சு சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு சேர்த்துட்டு நல்லா கலர் மாறி வர வரைக்கும் வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்த வெங்காயம் பூண்டெல்லாம் கலர் மாறிடுச்சு. இப்போ இதோடவே ரெண்டு தக்காளி, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு வதக்கிட்டு ஏற்கனவே மசாலா வறுத்தோம்ல அதோடவே இதையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ குழம்ப தாளிச்சிடலாம். கடாயில் கால் கப் கிட்ட நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்கணும், அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதோட அரை ஸ்பூன் கடுகு, மூணு காஞ்ச மிளகாய், இருபது சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். குழம்புக்கு மசாலா வதக்கும் போதே புளி ஊற வச்சுட்டேன். ஒரு பெரிய எலுமிச்சை பழ சைஸ் புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கினதும் ரெண்டு மீடியம் சைஸ் சக்கரவள்ளி கிழங்க இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சக்கரவள்ளி கிழங்கு பிடிக்காதுன்னா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்து இந்த வத்த குழம்பு செய்யும் போது இதோட டேஸ்ட் இன்னும் ஒரு படி மேலே தான் இருக்கும். எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் சக்கரவள்ளி கிழங்கை நல்லா வதக்கிட்டு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்கும் போது தான் வத்த குழம்புக்கு அந்த கலர் நேச்சுரலாகவே கிடைக்கும். உங்கள்கிட்ட காஷ்மீரி மிளகாத்தூள் இல்லைன்னா அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். புளி சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். இப்போ இதோடவே கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க வச்சுக்கலாம். வத்த குழம்புக்கு முக்கியமானதே அந்த மசாலா தான். அதை மட்டும் பொறுமையாக வறுத்து அரைச்சிக்கோங்க. மற்றபடி மீதி எல்லாமே செய்கிறது ரொம்ப ஈஸி.
இப்போ இதில் நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இதோடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது கொதிக்க கொதிக்க குழம்பு இன்னும் நல்லா திக்காகும். அதனால் தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. எனக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் கால் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க வச்சுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. நான் இதில் சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்ததுனால வெல்லம் சேர்க்கலை. நீங்கள் சக்கரவள்ளி கிழங்கு சேர்க்கலைன்னா ஆஃப் பண்ணும்போது ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் வெல்லம் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த வத்த குழம்பு ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.